குறளோடு பேசுவோம், திருக்குறளோடு பேசுவோம். அறத்தோடு ஈட்டுகின்ற பொருள் குடும்பத்துடன் இன்பமாக இருக்கலாம் என்று திருக்குறளில் அறம் பொருள் இன்பம்னு இருக்கு. அறம்னா அப்போ என்ன? எது அறம்? அறத்துக்கு 38 அதிகார 380 குறள் இருக்கு. எதை எடுத்துக்கிறது அறம்னு? ரொம்ப சுருக்கமாக மனத்துக்கண் மாசில நாதன் அனைத்து அரண் அப்படின்னு மனசை அப்படிங்கிறது, மனதுங்கிறது எப்படி நம்ம வெளிப்படுத்துறது? புரியுது, மனசுன்னு ஒன்று இருக்குது, அது எங்கே இருக்குன்னு தெரியல, எப்படி அதை பயன்படுத்துறதுன்னு தெரியல, பக்குவப்படுத்துறதுன்னு பண்படுத்துறதுன்னு தெரியல. சரி, சுருக்கமாக சொல்லணும்னா என்ன? அழுக்காறு அவா வெகுளி இன்னாச்சொல் நான்கும் இழுக்காய் என்றது அறம் அப்படின்னு சொல்லலாம். நாலு விஷயம் சொல்கிறீங்களே, சுருக்கமாக இன்னொன்று என்ன சுருக்க முடியுமா அப்படின்னா சொல்கிறார், இன்சொல் கூறல், இனிமையாக சொல்லணும். குறளை பார்க்கறதுக்கு முன்னால் கீதையில் 17வது அத்தியாயம் 15வது உபதேசம், அனுத்வேககரம் வாக்கியம் சத்தியம் பிரியகீதம் சயத்து அபியாசனம் வாங்மயம் தப உச்சியதே அப்படின்னு சொல்கிறார். மற்றவர்கள் மனம் புண்படாமல் அனுத்வேககரம் வாக்கியம் சொல்கிற சொல், சத்தியம் பிரியம் இதம், உண்மையாக இருக்கணும், அது அவங்களுக்கு இதமானதாக இருக்கணும், அது பயனளிக்கக்கூடியதாக இருக்கணும். அதுதான் வேதங்களில் சொல்லக்கூடிய வாக்கு தபத்தில் கூறப்படுகிறதுன்னு சொல்கிறார். திருமந்திரம் என்ன சொல்லுது? யாவர்க்குமாம் இறைவர்க்கு ஒரு பச்சிலை, யாவர்க்குமாம் பசுவுக்கு ஒரு வாயுரை, யாவர்க்குமாம் உண்ணும் போது ஒரு கைப்பிடி, யாவர்க்குமாம் பிறருக்கு இன்னுரை தானே. இறைவனுக்கு செய்யக்கூடியதும் மற்றவர்களிடம் இனிமையாக சொல்கிறதும் ஒன்று தான் அப்படின்னு திருமந்திரம் திருக்குறள் சொல்லுது. வள்ளுவர் என்ன சொல்கிறார் தெரியுமா? ஒரு படி மேலே எப்படி சொல்லணும்னு சொல்கிறார். அதிகாரம் 10 இனியவை கூறல், குறள் 93. முகத்தான் அமர்ந்து இனிது நோக்கி அகத்தானாம் இன்சொல் அதே அறம். இங்கேயும் ஒரு ஏகாரம் போட்டிருக்காரு, அதே அறம். ஆனால் இங்கே முகத்தான் அமர்ந்து இனிமையா நோக்கி, முகம் பார்த்து அமர்ந்து இனிமையா நோக்கி, மனசார அகம், அதுதான் அது மனசார ஒரு இன்சொல் சொல், அதுவே அறம்னு சொல்கிறாரு. அகம், மனம், உள்ளம் இந்த மூன்றுத்தில் இருக்கக்கூடிய வேறுபாடு அதை இன்னொரு காணொலியில் பார்ப்போம். எடுத்து சொல்கிறதா இருந்தாலும் இடித்து சொல்வதாக இருந்தாலும் மனசார இன்சொல் சொல்லுங்க, அதுவே அறம். தினம் பயிற்சி பண்ணுங்க, வாழ்க்கை நல்லாயிருக்கும்.